ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா என் ஹஸ்பண்ட் மார்க்கெட் போயிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இந்த சம்மர் சீசனுக்கு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஜூஸ்லாம் குடிச்சா சூப்பராக இருக்கும்ல. வாங்க என்னென்ன ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து நம்ம ஜூஸ் போகிறதுக்குலாம் இல்லை, ஸோ சும்மா சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காரு. அண்ட் இதில் ஜூஸ் போட்டால் நல்லா தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிர்னி பழம். இங்கே பாருங்கள், இந்த கிர்னி பழம் 2 வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ இது கொஞ்சம் நார்மலாக காய் மாதிரி தான் இருக்குது. ஸோ கொஞ்ச நாள் நம்ம வச்சிருந்தே கூட ஜூஸ் போடலாம், இது அவ்வளோ சீக்கிரம் அழுகாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அத்திப்பழம். ஸோ இதில் ஜூஸ் போட்டால் சூப்பராகவே இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் வந்து 60 ருபீஸ் தான். பட் நம்ம ஜூஸ்ன்னு வாங்க போனால் எப்படியும் ஒரு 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 டம்ளரே தெரிஞ்சு ஒரு 50 ருபீஸ் மேலே இருக்கும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி பழமாக வாங்கி ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாம்பழம். ஸோ மாம்பழம் வந்து இப்போ சீசன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. ஸோ மாம்பழம் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இது கொஞ்சம் பழமாக இருந்தது, ஸோ வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ மாம்பழம் சீசன் இல்லைனாலும் பழுத்துருக்கனால கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் பழமாக தான் இருக்குது. ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா கிரேப்ஸு. இதில் வந்து கொஞ்சம் பாதி பழமாக இருக்குது, பாதி கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி இருக்குது. தெரிஞ்சு இதில் கொஞ்சம் நம்ம கலெக்ட் பண்ணி எடுத்துடணும், பழமாக இருக்கிறது மட்டும் இன்றைக்கி சாப்பிட்றணும். இது நம்ம நல்லா வாஷ் பண்ணி கொஞ்சம் ஃபேன் காற்றுல போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு கொஞ்சம் நாளைக்கு தாங்கும், நல்லா தான் இருக்கும். ஸோ எனக்கு கிரேப்ஸ் ரொம்பவே பிடிக்குங்க. இது நம்ம சும்மாவே சாப்பிடலாம், ஜூஸ்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பனானா. ரெட் பனானா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. பாருங்கள், இது எவ்வளோன்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சு 1 kg 80 ருபீஸ்னு சொன்னார். இது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பழுத்திருக்கு. ஸோ இது வந்து நம்ம மொத்தமாகவே பழமாக வாங்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அன்றைக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம வாங்கும் போது கொஞ்சம் பார்த்து தான் வாங்கணும், கொஞ்சம் காயாக இருக்க மாதிரி வாங்கணும். அப்போ தான் கொஞ்ச நாள் வச்சுருந்து சாப்பிட முடியும். இல்லை நம்ம ஒரேடியாக அன்றைக்கே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது மொத்தம் 5 வாங்கினாரு, அதில் ஆல்ரெடி 2 சாப்பிட்டாச்சு. இது வந்து ஆப்பிள் வந்து கேஜி எவ்வளோன்னு எனக்கு தெரியல. மொத்தமாகவே வந்து இது எல்லா ஃப்ரூட்டுமே சேர்த்து 300 தான் சொன்னார். பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு மொத்த பழமும் 300னா தாராளமாகவே வாங்கலாங்க. இந்த சம்மர் சீசனில் இந்த ரேஞ்சுக்கு கொடுக்குறதே எனக்கு தெரிஞ்சு அதிசயங்க. அதுவும் ஆப்பிள்லாம் வந்து நார்மலாகவே ரேட் அதிகமாக தான் இருக்கும். பட் மொத்தமாகவே 300னா எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். நம்ம இந்த ஆப்பிள் வந்து ஜூஸ் போடுறத விட அப்படியே சாப்பிட்றதாங்க நல்லது. ஸோ உடம்புக்கும் ரொம்ப நல்லது கூட. ஜூஸ் போட்டிங்கன்னா பாதி அந்த தோல் எல்லாமே போயிடும். ஸோ அதில் ஒன்றுமே இருக்காது. இந்த பழம் தாங்க இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்காரு ஃபுல்லாக. நம்ம இன்றைக்கி என்ன ஜூஸ் போடலாம்? அத்திப்பழம் ஜூஸ் இன்றைக்கி நம்ம போடலாம். எங்கள் மாமியார் தான் இன்றைக்கி அத்திப்பழம் ஜூஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க எப்படி போடுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அத்திப்பழம் பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி எல்லாமே எடுத்தாச்சு. 1 பாக்ஸ் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நம்ம பழம் மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பழம் மட்டும் எடுத்து ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம். மீதி காயாக இருக்குது, இன்னும் 2 நாள் வச்சா கூட பழுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பழத்தை மட்டும் நான் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. அடுத்து வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ரெண்டு பீசஸாக நடுவில் வந்து கட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அது இல்லாமல் அந்த முன்னாடி வந்து வேஸ்ட் இருக்கும். ஸோ அதையும் நம்ம வந்து கட் பண்ணிடணும். அதில் ஏதோ பால் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க எங்கள் மாமியார். ஸோ அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெண்டு துண்டாக வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். நம்ம வந்து அரைக்க போகிறோம், அதனால் ரெண்டு துண்டாக போட்டுக்கணும். நம்ம தோல்லாம் அதை எடுக்க முடியாது. எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாதி அப்படியே உள்ளே இருக்க பழமோடு போயிடும். ஸோ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதை ஜாரில் வந்து மாற்றிக்கணும். அண்ட் நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து சுகர் ஆட் பண்ணிக்கணும். ஆல்ரெடி அத்திப்பழம் வந்து நல்லா இனிப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வரத்துக்கு நம்ம ஒரு 5 ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம அதுக்கப்புறம் தான் வந்து தண்ணி சேர்த்து ஆட் பண்ணுவோம். இங்கே பாருங்கள், கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி இருந்துச்சுன்னா இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க தனியாக. இங்கே பாருங்கள், அடியில் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். இது வந்து திக்னஸாக இருக்கனால உங்களுக்கு இவ்வளோ தான் வடிகட்டி ஆகும். இதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும்னா தண்ணி ஊற்றி அரைச்சிருந்தா கொஞ்சம் வந்து நம்மளுக்கு தனியாக சீக்கிரமாக வடிகட்டிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து பால் ஆட் பண்ண போகிறோம். பால் பிடிக்காதவங்க நம்ம தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து பால் பிடிக்காதனால வந்து பாலே ஊற்றி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து பால் சேர்த்தனா நமக்கு வந்து சுகர் தேவைப்படும். ஸோ வேணும்னா எக்ஸ்ட்ரா சுகர் வந்து ஆட் பண்ணி திரும்பவும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் தண்ணியாக வந்துருச்சு. பாருங்கள், அழகாக சூப்பராக வடிகட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு அத்திப்பழம் ஜூஸ் சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. எனக்கு டெய்லி ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருப்போம். ஸோ இந்த ஜூஸ் எப்படி இருக்குன்னு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.